அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், நாடாளுமன்றம் மற்றும் 18 தொகுதிகளின் சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே தஞ்சாவூரில் அமமுகவினர் ஓட்டுக்காக வீட்டுக்கு வீடாக குக்கர் மற்றும் வேட்டி சட்டை கொடுத்துள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 18 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் தேதியை கடந்த ஞாயிறு மாலை அறிவித்தது தேர்தல் ஆணையம். அதிமுக, திமுக உள்ளிட்ட கட்சிகள் தங்கள் கட்சியில் சேர்ந்து போட்டியிடப் போகும் கட்சிகளிடம் கூட்டணி பேச்சுவார்த்தையை முடித்துவிட்டு எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுவது என்பது குறித்து ஆலோசனை நடத்தி வருகின்றது. மேலும் நாடாளுமன்றம் மற்றும் சட்டசபை இடைத்தேர்தல்களில் போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செய்தவர்களிடம் நேர்காணல் நடத்தி வருகின்றது. அனைத்து கட்சிகளும் இன்னும் சில தினங்களில் போட்டியிடப் போகும் வேட்பாளர்களை அறிவிக்க உள்ளது. அதன் பிறகு உடனே வாக்கு கேட்டு பிரச்சாரத்தை தொடங்க உள்ளன. இந்த நிலையில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் தஞ்சாவூரில் நகரப்பகுதிகளில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் வீட்டுக்கு வீடு குக்கர் கொடுத்துள்ளனர். இது அதிமுக மற்றும் திமுகவினரை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதுகுறித்து சிலரிடம் பேசிய போது, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு முழுமையாக ஒரு நாள் தான் முடிந்துள்ளது. தேர்தல் தேதி அறிவித்த உடனேயே நடத்தை விதிகளும் அமலுக்கு வந்துவிட்டது. வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் பொருள்கள் கொடுப்பது தடுக்கப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்து செயல்பட்டு வருகிறது. ஆனால் அமமுகவினர் நேற்றிலிருந்து தஞ்சையின் நகரப்பகுதிகளில் வீட்டுக்கு வீடு குக்கர் கொடுத்து வருகின்றனர். 3 லிட்டர் கொள்ளளவு கொண்ட குக்கர் சீல் பிரிக்கப்படாமல் பெட்டியோடு அப்படியே கொடுத்துள்ளனர். அதோடு தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு சில தினங்களுக்கு முன் ரெடிமேட் சட்டை ஒன்றும் வேட்டியும் வீட்டுக்கு வீடு கொடுத்துள்ளனர். இதற்காக தஞ்சை ஞானம் நகர் பகுதியில் வீடு வாடகைக்கு எடுத்து குக்கர் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. கட்சி பேதமில்லாமல் அனைவருக்கும் குக்கரை கொடுத்து வருகின்றனர் அமமுகவினர். குக்கர் தான் டோக்கன், இதை முதலில் புடிங்க, அப்புறம் ஓட்டுக்கு பணம் தானாக வந்து சேரும் என வாக்காளர்களிடம் குக்கரை கொடுத்து விட்டு சென்றுள்ளனர். இது அதிமுக திமுக நிர்வாகிகளுக்கே தெரியவில்லை. அந்த அளவுக்கு கச்சிதமான வேலை செய்து தினகரன் கட்சியை சேர்ந்தவர்கள் கில்லாடி என பெயரெடுத்துள்ளனர். ஆர்கே நகரில் 20 ரூபாய் டோக்கன் கொடுத்த விவகாரம் வெளியே தெரிந்ததால் இப்போது நூதன முறையில் குக்கரை டோக்கனாக கொடுத்து வருகின்றனர். அதாவது தேர்தல் வந்துட்டாவே மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஓட்டுக்கு வந்து காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து தமிழகத்தில் இருக்குது, நடைமுறையில் தான் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் யாரும் வெளியில் சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக இது எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் அது எப்படி வருது, என்ன வருது, எல்லா விஷயமே பார்த்திங்கன்னா மக்களுக்கும் தெரியும். ஸோ அதை வச்சு ஒரு வேளை இந்த மாதிரி வந்து தினகரன் இந்த மாதிரி இது கொடுக்குறாரா அப்படிங்கிற மாதிரி பரப்புறாங்களா அப்படிங்கிற தகவலும் பார்த்திங்கன்னா சரியாக நமக்கு தெரிய வரல அப்படின்னு தான் சொல்லணும். எது உண்மையோ பொய்யோ, ஆனால் இந்த தேர்தலை வந்து மக்கள் ரொம்ப ஆரவாரமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஆரம்பத்தில் இருந்தே எப்போவுமே திமுக அதிமுக தான் வந்து ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி திமுக அதிமுக தான் பார்த்திங்கன்னா ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த முறை பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துலையும் முக்கிய புள்ளிகளாக இருந்த கலைஞர் அவர்களும் இறந்துட்டார், அதே போல் ஜெயலலிதா அவர்களும் பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. ஸோ அவங்க இல்லாமல் இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக நடக்கிற ஒரே காரணத்தினால யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்கட்சிக்குள்ளேயே நிறைய பிரச்சனை, நிறைய சண்டை ஓடிட்டு இருக்கிறதுனால வெற்றி யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கே ரொம்ப ஆவலாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கிய புள்ளிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டணி வேறு அமைச்சிருக்காங்க. இதுவும் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.